அன்பு நட்பு சொந்தங்களுக்கு உங்கள் அன்னவயல் காளிமுத்தின் அன்பு வாழ்த்துக்கள். இன்று விளாம்பழம் சாப்பிடுவது எப்படி என்ற காணொளி.
இது என்ன பழம்னா?
இது வந்து விளாம்பழம்ப்பா. இது வந்து ரொம்ப கடினமான ஓடோடு இருக்கும். இந்த மாதிரி வந்து சில பழங்கள் மட்டும்தான் இருக்கும். ஒன்று வந்து விளாம்பழம், இன்னொன்று வில்வப்பழம், இன்னொன்று வந்து முலாம்பழம்னு சொல்லியிருக்கு.
இது எல்லாருமே சாப்பிடலாமா?
இது எல்லாரும் சாப்பிடலாம். இது புற்றுநோய்க்கு வந்து புற்றுநோய் செல்கள் அழிக்கக்கூடிய மிக மருத்துவ குணம் வாய்ந்த பழம். இதை வந்து ரெண்டாக உடச்சி இதுக்குள்ளே இருக்கிற சதைப்பட்டுள்ள பகுதியை வந்து நீங்கள் நல்லா துருவி வெளியே எடுத்து வந்து அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டினோம்னா அது வந்து பஞ்சாமிர்தமாக இருக்கும். அதை டெய்லி வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து வரவே அழிச்சிரும். நம்ம எதிர்காலத்துலேயும் வராது, இருக்க செல்லும் அழிஞ்சிரும். இந்த பழம் வந்து இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழம். இது ரொம்ப அபூர்வமாக இருக்கும்.
இந்த டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து ஜனவரி வரைக்கும் கிடைக்கக்கூடிய இந்த அரிய வகை பழங்களை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ள மறவாதீங்க.
இது வந்து இந்த டிசம்பர்.
உங்கள் உடலுக்கு தேவையான ஜீரண சக்தியும் உங்கள் உடலுக்கு தேவையான கால்சியம் பெற்றுக்கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.